வருக வருக பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
இப்ப பாருங்க.
நல்லா தானே இருக்கு இது பாக்க. அப்படியே ஒரு பேர் அப்படியே பாருங்க.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
நல்லா தானே இருக்கு.
டேய், ஃபியூச்சர்ல யார் ரியல் பேர் வந்தா என்னடி எல்லாரு கூடயும் கைய புடிச்சு நிக்கிறேடி, அவனி உனக்கு ஆளுன்னு கேட்க மாட்டானாடா?
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
அப்பதான் எனக்கு பேமெண்ட் கிடைக்கும்ட்டு.
எங்க புள்ளைங்க எல்லாம்
அட வெக்கம் கட்டுவீங்களா?
எனக்கு ரோஸ் மில்க் ஒன்று கொடுங்க. ஏய் நீயா?
ஹே நீயா?
எனக்கு அப்பவே தெரியும் நீ இந்த மாதிரி தான் வேலை செய்வேன்ட்டு.
நான் ஒன்றும் இங்க வேலை செய்யல, நான் கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு கடை, இங்க நான் தான் ஓனரே.
ஓ அப்படியா? எனக்கு ரோஸ் மில்க் ஒன்று கொடு. ஒரு கேரி ஒன்று கொடுங்க. எவ்வளோ ஆச்சு?
500 ஆச்சு. ஜிபேவா கேஷா?
ஆ ஃபோட்டோ.
சாம்பார்
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
என் கமெண்ட்ல ஒரு பொய் சொல்லிட்டு போங்க. அட சும்மா சொல்லிட்டு போங்கப்பா.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
சந்தோஷ், நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்டா.
என்ன சொல்லணும்?
ஆஹா,
நான் உன்னை லவ் பண்றேன்.
நீ என்ன நான் தான் ஆல்ரெடி கமிட்டட் ஆச்சே.
யார் அவ?
அவளா? அவ இல்ல, அவன்.
ஆண்மை இல்லை என்றால்
போலாம் திரும்படா அவனைய. எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
நீ நல்லவன் தான், அவன் கெட்டவன் தான். என்ன
பொண்டாட்டி பிள்ளைங்க மச்சினிச்சி மாமியா கீமியா எல்லாம் ஒன்னா கூட்டிட்டாங்க. நான் ரோட்ல நிக்கிறேன் கோயம்பேட்டுல. பகல்ல ஈ தொல்லை, நைட்ல கொசு தொல்லை.
டேய் என்னடா மூஞ்சி இது?
என்ன என்ன எழவி அது?
உன் சைஸ் என்ன, அவன் வயசு என்ன?
நம்ம கேஸ் எல்லாம் வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்து.
என்னங்க இந்த குழம்பு டேஸ்ட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்னடி குழம்பு இது? யூடியூப்ல குக்கிங் ப்ரோகிராம் பார்த்தா மட்டும் போதாது, அதே மாதிரி நல்லா சமைக்கவும் கத்துக்கணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி.
நீயும் விட்டு படம் பார்த்தா மட்டும் போதாது, சரியா?
ஓ, நீ அப்படி வரியா?
ராஜேந்தர், நீங்க
அண்ணா, என்ன ஸ்கூல்ல சேர்த்து வரேன்னு சொன்னியே, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமாண்ணா?
என்ன என்ன எழவி அது?
அண்ணா, எனக்கு ஸ்கூல்லாம் வேணாம்ண்ணா. ஆபரேஷன் பண்ணா இந்த கண்ணை சரி பண்ணிடலாம்னு சொல்லி.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
கை காமிச்சா உங்களுக்கு என்னங்க?
ஏய், அந்த பொண்ணு நான் தான்.
இல்ல இல்ல, அந்த பொண்ணுக்கு முடி நல்லா நீளமா இருக்கும். ஆமா, நீளமா தான் இருக்கு.
இங்க இருந்து பார்த்தா மூஞ்சி தெரியாது, ஓகே. ஆமா.
என்ன கொடுமை சரவணன்.
Thank you, thank you, thank you.